வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். தேசிய விருது பெற்ற எழுத்தாளர்களின் பரிதாப நிலை. ஒரு சமூகத்தின் பண்பாடும் வரலாறும் பெரிதும் மொழியின் வழியாகத்தான் பதிவாகின்றது. அப்படியான மொழியை செழுமைப்படுத்தி தருவதுதான் எழுத்தாளர்களின் முக்கியமான பங்களிப்பு. அவ்வாறு மொழிக்கு அரிய பல சேவைகள் செய்து வரும் எழுத்தாளர்களின் பொருளாதார நிலை தமிழகத்தில் பரிதாபத்திற்குரியதாகவே இருக்கிறது. தமிழகத்தில் பல எழுத்தாளர்கள் கடுமையான வறுமையில் வாழ்கின்றனர். இவர்கள் குறித்தெல்லாம் அரசு கண்டுகொள்வதே இல்லை. எழுத்தாளர்களும் அரசை நம்பி தன் வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொள்வதும் இல்லை. இந்த சூழல் இன்று வரை நீடித்தபடியே இருக்கிறது. புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளர் பிரபஞ்சன் தனது எழுபத்தி மூன்றாவது பிறந்த ஆண்டை நிறைவு செய்கிறார். அவர் எழுத வந்து ஐம்பத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு அவருக்கு உதவும் நோக்கில் எழுத்தாளர் ராமகிருஷ்ணன் அவர்கள் முயற்சி ஒன்றை செய்து வருகிறார். இவர் உதவியில் வெளியான சண்டைக்கோழி, ரஜினிகாந்த் நடித்த பாபா, பாலா இயக்கிய அவன் இவன் போன்ற திரைப்படங்களுக்கு வசனம் எழுதியவர். மேலும் பல நாவல்கள் மற்றும் சிறுகதைகளை பத்திரிகைகளில் எழுதி வருகிறார். ராமகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய நண்பர்களிடமிருந்தும் வாசகர்களிடமிருந்தும் பத்து லட்சம் ரூபாயை நன்கொடையாக திரட்டி பிரபஞ்சனின் பிறந்த தினத்தில் அவருக்கு வழங்கவிருக்கிறார். சாகித்ய அகாடமி விருது பெற்ற பிரபஞ்சனின் பொருளாதார நிலையை இவ்வாறு இருக்கையில் மற்ற எழுத்தாளர்களின் நிலை பற்றி என்ன சொல்வது என வாசகர்கள் முணுமுணுக்கின்றனர். இந்த செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த செய்தியை அதிக அளவில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் உடனுக்குடன் தமிழில் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.